ஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. சிற்சபேசா சிவசிதம்பரம். ஸ்ரீ கார்த்திகேய நாம சங்கீர்த்தனம் சுசுப்பிரமணியோ. ஸ்ரீ வல்லிகாந்த ஸ்மரணம் சுசுப்பிரமணியோ. ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல அன்னை ஸ்ரீ கொடியிடை நாயகி அம்பிகை சமேத எந்த ஸ்ரீ மாசிலாமணீஸ்வர பெருமானுடைய பொற்பாத மலர்களை அடியேன் மனமொழி மெய்களாலே பணிந்து நமஸ்கரித்துக் கொண்டு இந்த புனிதமான சபையிலே கூடியிருக்கின்ற புனிதர்களாகி உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். சிவகிருபையாலே ஸ்ரீ மாசிலாமணீஸ்வர பெருமான் உழவார நற்பணி மன்றத்தின் சார்பாக நிகழ இருக்கின்ற திருவிளையாடற் புராண தொடர் சொற்பொழிவிலே நாம் இன்று திருநகரம் கண்ட படலம் என்ற படலத்தின் கண்ணே சில அற்புத செய்திகளை ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர் பெருமான் எடுத்துரைக்க நாம் இங்கே சிந்திக்க தலைப்படுவோமாக. இந்த அற்புதமான திருவிளையாடற் புராணத்திலே நாம் இதுவரை கண்டது இரண்டு அரிய படலங்கள். முதலாவதாக இந்திரன் பழிதீர்த்த படலம், இரண்டாவதாக யானைக்கு ஏற்பட்ட சாபம், அந்த சாபத்தை தீர்த்த அந்த சாபம் தீர்த்த படலம், வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம். இவை இரண்டும் நம்முடைய சிந்தனைக்குரியதாக இதற்கு முந்தைய வாரங்களிலே அமைவதை நீங்கள் அறிவீர்கள்.
இன்று அடுத்த ஒரு அருமையான படலமாக திகழ்வது திருநகரம் கண்ட படலம். இன்று நாம் மதுரை மதுரை என்று மன மகிழ்ச்சியோடு பாராட்டி மகிழ்கின்றோமே, அந்த ஸ்தலத்தினுடைய பெயர் எவ்வாறு வந்தது, அந்த திருக்கோயில் எவ்வாறு எழும்பியது, அந்த நகரம் உருவாகிய அற்புத வண்ணம் எது, இவற்றையெல்லாம் காண்பதற்கு நமது ஆசிரியர் பெருமான் திருநகரம் கண்ட படலத்திலே நம்மை அழைத்துச் சென்று அவற்றையெல்லாம் காட்ட இருக்கிறார். அதனை இப்பொழுது நாம் காண்போம். முதலாவது திருப்பாடல்ல ஆசிரியர் பெருமான் இதற்கு முந்தைய படலத்தின் சுருக்கத்தையும் இனி இந்த படலத்தினுடைய சுருக்கத்தையும் 4 வரியில அற்புதமாக எடுத்திருக்கிறார். ஒவ்வொரு படலத்தின் ஆரம்பத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த வகையில இந்த படலத்திலே முதல் பாடல் எப்படி முழுகிறது பார்க்கலாம். கம்பளம் தானவார் இழி புகர்முகத்து அடுகரி சாபம் போனவாறு உரை செய்தே, போனவாறு உரை செய்து மேல் புது மதி முடிமேல் வான ஆரினன் கடம்ப மாவனம் கடம்ப மாவன முது நகரம் ஆனவாறு அது தனை சிறிது அறிந்தவாறு அறைவாம். அடு கரி சாபம், கரி வெள்ளையானை, அடுகரி சாபம் போனவாறு, அந்த சாபம் நீங்கியதே அந்த சரித்திரத்தை உரை செய்து இதுவரை செய்தோம். இனி மேல் இனி புது மதி முடிமேல் ஆன ஆரினல், அழகாக தன் ஜடாபாரத்திலே புதுமையான பெருச்சந்திரனை சூடியிருக்கின்றானே அந்த பிரபு. வான ஆரினன் வான் கங்கையை சூடியிருக்கிறானே அந்த பிரபு. அவன் இருக்கின்ற இடம் எது? கடம்பவா கடம்ப மாவனம், பெரிய காடு, கடம்ப மரங்களான இருந்திருக்கிறது. அங்கே முது நகரம், பழமையான மதுரை மாநகரம். ஆனவாறு அது எப்படி வந்தது? அது தன்னை அந்த விஷயத்தை வரலாற்றை சிறிது கொஞ்ச நேரம் என்னால் தெரிஞ்சே சொல்ற அப்படிங்கிறார். ஆனவாறு அது தனை சிறிது அறிந்தவாறு அறைவாம். எவ்வளவு எளிமையும் அடக்கமாக பரஞ்சோதி முனிவர் சொல்றார் பாருங்க. ஏதோ தெரிஞ்சதை சிறிது சொல்கிறேன் என்று சொல்லி நமக்கெல்லாம் மனதிலே மகிழ்வு ஏற்படுத்தார் ஆசிரியர். இப்பொழுது மதுரையில் வருவதற்கு முன்னால பாண்டிய மன்னுடைய தலைநகராக மணவூர், மணவூர் என்ற ஊர். அதுக்கப்புறம் தான் மதுரை வரப்போகுது. அந்த மணவூர்ல ஆட்சி செய்த யாருன்னு பார்க்கலாம். நரம்பு உளர் ஏழி செய்யலால் விடற்று அடிகள் கிண்ணறாம் பகில் கடம்ப மாவனத்தினில் கீழ்சார் தென்னர் சேகரன் எனும் குலசேகரன் குலசேகரன் உலக மன்னர் உலக மன்னர் சேகரன் அரசு செய்து இருப்பது மணவூர். மணவூர் மணவூர் என்ற சத்திரத்தில் குலசேகர பாண்டியன் ஆட்சி செய்து வருகிறார். குலசேகர பாண்டியன் அவர்களாம் எப்படிப்பட்டவர் தெரியுமா? உலக மன்னர் சேகரன். உலகத்தில் மன்னர்களுக்கெல்லாம் ஜடாபாரத்தில் இந்த குலசேகர மன்னனுடைய பாதங்கள் இருக்கிறதாம். உலக மன்னர் சேகரன் அரசு செய்து இருப்பது மணவூர். ஆகவே தலைநகராக மணவூர்ல குலசேகர பாண்டியன் ஆட்சி செய்து வருகிறார். அந்த ஊர்ல ஒரு அருமையான அன்பன் தனஞ்சயன். தனஞ்சயன் அப்புறம் எப்படிப்பட்டவர் தெரியுமா? குலவு மா அப்பெரும் பதியினில் அங்கு கோக்களிகளில் பதியிளம் கோக்களிகளில் ஒருவன் நிலவுமாநிதி போல் அர்ச்சனை முதல் நியதி பலவுமாம் சிவகருமமும் தேடுவான் பரன்பால் தலைமை சான்ற மெய் அன்பினான் தனஞ்சயன் என்பான். தனஞ்சயன் தனஞ்சயன் ரொம்ப அற்புதமான பேர் தனஞ்சயன். மெய் அன்பினான் சிவபெருமாட்ட மெய்யன்புடையவன், வெளி வேஷமல்ல, மெய்யன்பினன். அந்த அன்பு எப்படிப்பட்டது? தலைமை சான்ற மெய் அன்பினான். யாரிடம் அன்பு செலுத்துகிறான்? பரன்பால் தலைமை சான்ற மெய் அன்பினான். சிவபெருமானுக்கு அருமையாக தலைமை சான்ற ஈடு இணையற்ற அன்பு செலுத்துகிறவர் தனஞ்சயன். சிவகருமமோ சிவ தருமமும் தேடுவான். தன்னுடைய வணிகத் தொழிலுக்கு ஏற்றபடி பொருளை தேடுவது போல அருளையும் தேடுகிறான். அர்ச்சனை முதல் நியதி பலவுமாம் சிவதருமமும் தேடுமான். மாநிதி செல்வத்தை தேடுகிறான், அதற்கு மேலாக சிவதருமமும் தேடுவான். பரன்பால் தலைமை சான்ற மெய் அன்பினான். அவன் பேர் என்ன? தனஞ்சயன் என்பான்.
அந்த தனஞ்சயன் என்ன செய்கிறான்? ஒரு இடமே வியாபாரம் செய்வதற்காக மணவூரிலிருந்து மேல் பக்கமாக இருக்கிற காட்டுக்குள்ள அப்படியே சென்று மேல் பக்கம் உள்ள ஊர்களில் வாணிகம் செய்யலாம் என்று புறப்பட்டான். புறப்பட்டு பல இடங்களில் வணிகம் நல்லா செய்துவிட்டு அந்த வணிகன் மீண்டும் மணவூர் திரும்புகிறான். அப்பொழுது ஒரு வழியில ஒரு பெரிய காடு. அந்த காடு எப்படிப்பட்டது? அல்லல் தீர்ப்பவன் கடம்ப மாமனம். கடம்ப விருட்சம் நிறைய இருக்கிற ஒரு மரம். ஒரு வனத்துக்குள்ள போறான். ராத்திரி நேரம் வந்துச்சு. இரவு நேரம் வந்த உடனே எங்க பார்த்தாலும் இருட்டா இருக்கு. அரபு நீர் சடை அண்ணலுக்கு அன்பினோன். சிவபெருமானுக்கு அன்பு செலுத்துகிறானே, அவன் என்ன செய்யறான் பாருங்க. இரவே கண்மறைந்து ஏழ்வரி இரதமும் தானும் உறவு நீர் கழுங்கடல் வீழ கடங்கல கருங்கடலில் வீழ்ந்து ஒளித்தனாக இரவு நீள் மயங்கு இருள் வயிற்று தமியனாய் மெலியும் அரவு நீர் சடை அண்ணலுக்கு அன்பினோன் அங்கண். காட்டுக்குள்ள மாலை நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா இருட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருட்டு வரும்போது தன்னந்தனியா நிற்கிறார் தனஞ்சயன். ஆனா அவர் பக்கத்துல துணையாக இருக்கிறார் பாருங்க. அரபு நீர் சடை அண்ணலுக்கு அன்பினோன் அங்கண். பாம்பையும் கங்கையடை சடாபார் தாங்கியிருக்கிற அண்ணல் இருக்கிறானே, அவனுக்கு அன்பு செய்கிற அவனுக்கு சுவாமி தனியா விடுவாரா? அப்பொழுது ஒரு காட்சி அவனுக்கு கிடைக்கிறது. என்ன காட்சி பாருங்க. வாங்கு நான் மறுப்பு ஏந்திய மதமலை எருத்தம் தாங்கி ஆயிரம் களங்கரங்களால் தடவி என் திசை தூங்கு காரிருள் துரத்து செஞ்சுடர் என சூழ்வோங்கி வீங்கு காரிருள் ஒதுங்கிய விமானன் நேர் கண்டான். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அந்த காட்டுக்கு நடுவுல ஒரு அற்புதமான விமானம், 1000 சூரியர்கள் உதித்தது போல ஒளிபரப்புகிறதாம் இந்த விமானம். அதனை 4 கொம்புகளுடைய வெள்ளையானை அப்படியே தாங்கிக் கொண்டிருக்கிறதாம். இந்த காட்டுக்கு நடுவில் இந்த காட்சி அவன் உள்ளத்தை கவர்கிறது. என்ன அற்புதமான காட்சி. அதை விட இன்னும் அவனுக்கு பாருங்க, இந்த அற்புத காட்சியிலே தன்னை மறந்த தனஞ்சயன் என்ன செய்கிறான்? அடுத்து அணைந்தனன் அபிர் சுடர் விமானம் மீது அமர்ந்த. அந்த விமானத்தின் உச்சியில யாருக்கா தெரியுமா? கடுத்ததும்பிய கண்டனை, விஷத்தை தாங்கியிருக்கிறானே நீலகண்ட பிரபு. அவர் அந்த விமானத்தின் மீது இருக்கிற காட்சியை கண்டா கண்கள் கண்ணீர் வருது. அடுத்து அணைந்தனன் அபிர் சுடர் விமானம் மீது அமர்ந்த கடுத்ததும்பிய கண்டனை கண்டு தாழ்ந்து உபகை மடுத்த நெஞ்சினான்.
மகிழ்ச்சி அவர் காட்சி கிடைச்ச உடனே அங்கனம் வைகை இருள் கழிப்பான். இரவு பூரா அந்த காட்சி, ஒரு தூரத்தில் இருந்து கொண்டு அந்த காட்சியை பார்க்கிறான். எடுத்த சிந்தையின் இருந்தனன் நிற்கும் இருக்கும் அவ் இருள்வாய். ராத்திரியெல்லாம் அந்த காட்சியை பார்த்துட்டே அந்த சமயத்துல அந்த இருட்டுக்குள்ள யாரோ வர்றாங்க அந்த கோயிலை நோக்கி. யாரும் பார்க்கலாம். சோமவாரம் அன்று ஆதலால், அன்றைக்கு சோமவாரம் திங்கட்கிழமை, அதனால அந்த நாயகனை தரிசிப்பதற்காக விண்ணுலகத்திலும் தேவர்களெல்லாம் கிள வராங்க. பார்க்கிறோம், எத்தனை பேர் வராங்க பாருங்க. சோமவாரம் அன்று ஆதலால் சுரர்கள் அங்கு எய்தி வாம மேகலை மலைமகள் தலைமகன் மலர்ந்த காமர் சேவடி பணிந்து பணிந்த பணிந்து அவன் பங்குள் போதில் கருதி கருதி யாம நான்கினும் அர்ச்சனை இன்புற புரிவார். சுரர்கள் தேவர்கள் வந்தார்கள். இங்க என்ன செய்தார்கள்? யாரை வழிபாடு செய்கிறார்கள்? மலைமகள் தலைமகன், மலைமகளாகிய உமாதேவியாருடைய கணவனாகிய பரமேஸ்வரனுடைய மலர்ந்த காமர் சேவடி பணிந்தவன், அவருடைய பாத மலர்களை தேவர்கள்லாம் வணங்குகிறார்கள். இரவு பூரா, அந்த இரவு பூரா 4 காலம் யாமம் நான்கினும் அர்ச்சனை இன்புற புரிவார். வந்ததும் அர்ச்சனை புரிவதும் அனைத்தும் தொண்டரது அன்பினுக்கு எளியவன் சுரர் தோழ கருத்த கண்டன். இன்னிருள் அந்நிருள் இன் அருள் கண்ணினால் கண்டனன். முதலில் புண்டரம் பயில் அன்புடை புண்ணிய வணிகன். புண்ணிய வணிகன் சிவபுண்ணியம் செய்த காரணத்தினாலதான் தனஞ்சயனுக்கு அன்னைக்கு அந்த அற்புதமான காட்சி கிடைக்கிறது. அவன் எதையெல்லாம் பார்க்கிறான்? அண்டர் வந்ததும் தேவலோகத்திலிருந்து தேவர்களோட காட்சி பார்க்கிறான். அர்ச்சனை புரிவதும் 4 காலத்திலையும் இரவு பூரா தேவர்கள் அந்த பெருமானை அர்ச்சிக்கிற காட்சியும் பார்த்தான். அனைத்தும் தொண்டர் அன்பினுக்கு எளியவன், தொண்டர்களுடைய அன்புக்கெல்லாம் எளியனாகிய பரமேஸ்வரர் இருக்கிறானே. துற சுரர் தொழ கருத்த கண்டனன், கருத்த கண்டன் நீலகண்ட பெருமாகிய பரமேஸ்வரன். இன்னருள் கண்ணினால் கண்டனன், அருட்கண்ணினால் கண்டனன். சிவபெருமானாருக்கு அருட்கண் கொடுத்து அதை காண செய்தார். சிவபெருமானதை காட்டி வைக்க என்றால் காண முடியுமா? காண முடியுமா?
ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் ஆரொருவர் ஓடாதாரே, உருகிவித்தால் ஆரொருவர் உருகாதாரே, காட்டுவித்தால் ஆரொருவர் பாட்டுவித்தால் ஆரொருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆரொருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணுதலாய் காட்டா காலே. பரமேஸ்வரா, நீ காட்டவில்லை என்று சொன்னால் இந்த காட்சியை நான் காண முடியுமா? அருள் கண்ணினால் சிவபெருமான் காட்டினாத்தான் நம்ம காண முடியும், நம்ம எதையும் காண முடியாது என்று அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்ற பொன்மொழியை இங்கே நாம் பார்க்கிறோம். அருள் கண்ணினால் கண்டன், அப்பெருமான் கொடுக்கிற அருள் கண்ணால தான் இதை பார்க்க முடியும். இந்த சாதாரண புறக்கண்ணால அவற்றையெல்லாம் பார்க்க முடியாது. அப்படியே கண்டு கண்டு மகிழ்கிறான். யாரது? புண்ணிய வணிகன். சிவபுண்ணியம் செய்தனால்தான் அது அவனுக்கு கிடைத்தது. நான மென்பனி நறும்புணல் நாயகன் பூசைக்கு ஆன நல்விரை வருக்கமும் அமரர் கை கொடுத்து ஞான வெண்மதி சடையவன் கோயிலின் ஞானியர் தாமனந்து அர்ச்சனை செய்வான் தங்கள் நாயகனே. அந்த தேவேந்திரன் வெண்மதி சடைவனாக சிவபெருமான் திருவடியில மலர்களால் அர்ச்சிக்கின்ற காட்சியை கண்டு மகிழ்கிறான். வள்ளல் தன்னை மெய் அன்பினால் அர்ச்சனை அர்ச்சி செய்ய வானோர் உள்ள வல்வினையிட்டும் கங்களும் கங்குலும் ஒதுங்க இரவு பொழுது நீங்குகிறது. எதை போல தேவர்கள் வழிபாடு செய்தவுடனே அவர்கள் வினையெல்லாம் நீங்கினது போல இரவும் நீங்கியது. கள்ளமில்லவன் ஒப்பற்ற அந்த தனஞ்சயன் கள்ளமில்லவன், மனசுல கள்ளமில்லாத சிவபெருமானை வழிபாடு பண்ணனால அவன் கள்ளமில்லவன். யாரையும் கண்டிலன், தேவர்களை பார்க்கும் காணும், எல்லாம் போயிட்டாங்க. ஆனா கண்டான் தள்ளரும் சுடர் விமான மேல் தனித்துறை தனியை, விமானத்தையுமே தன்னந்தனியா இருக்கிற பரமேஸ்வரனை மாத்திரம் பார்க்கிறான். எல்லாரும் போயிட்டாங்க. ஒப்பற்றவன் தனி, சிவபெருமான் தனி நாயகன், அவனுக்கு ஈடு இணை யாருமே கிடையாது. அந்த ஒப்பற்ற பெருமானை கள்ளமில்லவன் கண்டான். யார் மனசுல கள்ளம் இல்லையோ அவர்கள் தான் சிவபெருமான் காட்சி கொடுப்பார். இந்த அருமையா தேவாரத்தில் அப்பர் சுவாமி சொல்லுவார். ஒரு இடத்துல சொல்லுகிற சமயத்துல, அர்ச்சனை செய்கிற சமயத்துல சிவபெருமானுடைய திருவடியை மனதார வழிபாடு செய்யாம பூஜை பண்றவங்களை பார்த்து சுவாமி நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் பொக்கமிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பர் அவர்தமை நாணியே. பொக்கமிக்கவர் கள்ளம் வஞ்சன பொய் பொல்லாங்கு பொறாம இதெல்லாம் உடையவர்கள் செய்கிற சிவபூஜையை பார்த்து சாமி சிரிப்பாராம். பொக்கமிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பர் அவர்தமை நாணியே. ஆக பொக்கமிக்கவர் பூஜையை சாமி ஏற்றுக்கிட மாட்டார். கள்ளமில்லவன் யாரையும் கண்டிலன். கள்ளமில்லாத தனஞ்சயனுக்கு எல்லா காட்சியும் கிடைக்கும். அவர்கள் மறைஞ்ச பிறகு சாமி காட்சி மறைகிறதா? இல்லை. தனித்துறை தனியை அந்த பிரபான கண் கண்டுள்ளா காட்சி. கடம்பவனத்துல அந்த அற்புதமான வெள்ளையானை தாங்கி இருக்கின்ற விமானத்துல என் பெருமான் இருக்கிற அருட்காட்சியை கண்டு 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 கண்ணீர் விடுகிறான். ஆழ்ந்த சிந்தையல் அதிசயமடைந்து சேவடி கீழ் தாழ்ந்து எழுந்து இரு கைகளும் தலைமிசை கூப்பி சூழ்ந்து தன்பதிக்கு ஏகுவான் ஒரு தலை துணிந்து வாழ்ந்த அன்பினான் விடை கொடு வழி கொடு வந்தான். அதிசயமடைந்தான். அந்த பெருமான் சேவடி கீழ் தாழ்ந்து வணங்கினான். இரண்டு கரங்களும் சென்னி மீது குப்பினான். அவனுடைய உள்ளமெல்லாம் அந்த அன்பை அவர் முன்னால பொழிந்தது. ஒரு வழியா தன் ஊருக்கு ஏக வேண்டும் ஒரு எண்ணம் கொண்டு சாமிட்ட விடை கொண்டு வழிகொடு மீண்டான். தன்னுடைய நகர மணமுறை நோக்கி திரும்புகிறான். எதுக்காக இந்த அற்புத செய்தியை மகாராஜாவுக்கு சொல்லணுமே என்று ஆசை ஏற்பட்டது. முக்கடம்படு கழிச்சினான் முகில் தமிழ் கோயில் புக்கு அடங்கலர் சிங்க மன்னான் எதிர் புகழ்வான். சிங்கம் போன்ற குலசேகர பாண்டியன் முன்னால வந்து நிற்கிறார் தனஞ்சயன். இக்கடங்களும் கடந்த வெந்துகிரியாய் எங்க பார்த்தாலும் அருமையான ஆட்சி நடைபெறுகிற மகாராஜா. நெருநல் நேற்று அக்கடம்ப வனத்தில் ஓர் ஆச்சரியம். அந்த கடம்ப வனத்துல ஒரு அற்புதமான காட்சி எனக்கு கிடைச்சதுப்பா, நான் சொல்லட்டுமா என்று மகாராஜா முன்னால சொல்லுகிறார். அவர் சொல்லுகிற பாப்போம். வல்லை வாணிகம் செய்து நான் வருவழி மேலை கல்லலடைந்தது வெங்கதிர் கங்குலோம் பிறப்பும் எல்லை காணிய கண்ட இரவி மண்டலம் போல் அல்லுடும் தொடர் விமானமும் அதில் சிவக்குறியும்.
பார்வதிபதையே அரகர மகாதேவா. மகாராஜா, வாணிகம் செய்து நான் திரும்பும்போது கடம்ப மரங்கள் நிறைந்திருக்கிற காட்டுக்குள்ளே ஒரு அற்புதமான சுடர் விமானம் பார்த்தேன். அங்கே ஒரு சிவலிங்க பெருமானும் என் கண்ணுக்கு காட்சி கொடுத்தார். மாவலம் புதூர் மணிமுடி கடவுளர் வந்து அத்தேவ தேவனை இரவெல்லாம் அர்ச்சனை செய்து போவதாயினார். யானும் அப்பன் நெடும் கோயில் மேவும் ஈசனை விடை கொடு மீண்டனன் என்றான். அந்த அற்புதமான கடவுளை யாரெல்லாம் வந்தார்கள், தரிசித்தார்கள்? தேவ தேவனை மணிமுடி கடவுளர், கடவுளர் தேவர்கள். யாரை வழிபாடு செய்தார்கள்? தேவதேவனை. தேவர்களுக்கெல்லாம் தேவனாகி சிவபெருமானை வழிபாடு செய்தார்கள். தேவதேவன் சிவபெருமான் மகாதேவன், மற்ற தேவர்களுக்கெல்லாம் மேலான தேவன். வாது செய்து மயங்கும் மனத்தராய் ஏது சொல்லுவீராகிலும் ஏழைகான் யாதோர் தேவர் எனப்படுவார்க்கெல்லாம்.